அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூரியகாந்தியை வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இந்த வீடியோ வந்து ஒரு நண்பரோட வயலில் எடுத்தது. இவர் வந்து பருத்தி நடவு பண்ணியிருக்காரு. அந்த வரப்பு ஓரங்களில் மட்டும் இந்த மாதிரி சூரியகாந்தி விதை நட்டிருக்காரு. நட்டு நல்ல முறையில் வர வளர்த்துருக்காரு. பார்க்கவே ஒரு அருமையான காட்சி. இது போன்ற வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் எடுத்தது. அதாவது சூரியன் மறைவுக்கு சற்று முன் எடுத்த வீடியோ இது. அதனால் பார்க்கவே ரொம்ப அற்புதமாக உள்ளது. நன்றி, வணக்கம்.